மயிலாடுதுறைக்கு வருகை தந்த அமைச்சர் கோவி செழியனுக்கு பட்டாசு வெடித்து திமுகவினர் உற்சாக வரவேற்பு. அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு வருகை தந்த அமைச்சர் கோவி செழியனுக்கு மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைச்சர் கோவி செழியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் கோவி செழியனுக்கு திமுகவினர் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதில் MP Sudha, Congress MLA Rajakumar, முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.